வாயா என் வீரா கண்ணுக்குழி.
அம்மா, நான் அப்படியே வெளியே போயிட்டு வரேன், ரொம்ப போர் அடிக்குதுமா.
எங்கே மாப்பிள்ள போகிறீங்க?
இல்லத்த, ரொம்ப போர் அடிக்குது, அதான் அப்படியே சும்மா வெளியே போயிட்டு வரலான்னு.
ம் சரிங்க மாப்பிள்ள. ஏன் நீ நம்ம பிள்ளைகளில் ஏதோ ஒன்று பிடிச்சி ரகுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா? நீங்கள் எந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறீங்க? நீ இப்படி இருந்தாலும் அர்ஜுனுக்கு மல்லிகாவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நான் விருப்பப்படுறேன். அதேமாதிரி காயத்ரிக்கு ரகுவை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு எனக்கு ஆசையாக இருக்க. நீ எது நல்லா சம்பாதிக்கிற பையனை பிடிச்சி மல்லிகா கல்யாணம் பண்ணி வைக்கிறதா? என்ன பண்ணுறது? என்ன நீ நான் பாட்டு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லைம்மா, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறேன். ஒன்றும் இல்லை, அவங்க அப்பாட்ட பேசிட்டு நான் சொல்கிறேன், சரியா?
என்ன ரெண்டு பேரும் ஒட்டுக்கா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் கிளம்பவா வேண்டாமா அதை சொல்ல ஃபஸ்ட்டு.
என்ன பாப்பா ரெடியாகி வந்திருக்கேன், என்ன விஷயம்? இல்லைம்மா, ஆஃபீஸில் கொஞ்சம் மீட்டிங் இருக்குமா, அதுக்காக தான்.
இவ யார் கூடயோ ஊர் சுற்றுறதுக்கு மீட்டிங் கீட்டிங் போய் சொல்கிறா போல இருக்கே.
என்ன இவன் வித்தியாசமாக முழிக்கிறான், சரியில்லையே இவன் முழி. எங்கம்மா போகணும்? டவுனுக்கு தான் போகணும். என்னம்மா ரகு அங்கே தான் போகிறான், அவன் கூடயே போய் இறங்கிக்கோ. காரில் தானே போகிறான், நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் பஸ்ஸுக்கு அலையிறப்போ? அத்தை இவன் கூடயா ரொம்ப கஷ்டம் அத்தை, இவன் கூடயெல்லாம் போக முடியாது. ஏம்மா அவனும் பிஸ்னஸ் மேன் தான்மா, கார்லாம் நல்லா ட்ரைவ் பண்ணுவான், அவனும் பிஸ்னஸ் விஷயமா தான் வெளியே போவான்னு நினைக்கிறேன். பார்த்து அவன் கூடயே போ. என்னது பிஸ்னஸ் மேனா? என்னங்க நீ சொல்கிறீங்க? அர்ஜுன் மட்டும் தானே பிஸ்னஸ் பண்ணுறா, இல்லை இவனுமா? இருங்க நீ ரெண்டு பேர்த்தையும் வழி அனுப்பிட்டு சொல்கிறேன். காயத்ரி அத்தை சொல்கிறேன்ல, அவன் கூட போயிட்டு வா, பத்திரமா போ.
இவளை எல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, போம்மா.
ரகு அம்மா சொல்கிறேன்ல, கூட்டிகிட்டு போ, டைம் ஆச்சு போ. பொட்டை பிள்ளைய தனியாக வெளியே அனுப்புறதா? நம்ம இல்லாதப்போ ஓகே, இருக்கிறப்ப நம்ம தான் பார்த்துக்கணும், போ.
சரி சரி, அவளை வர சொல்லுங்க, நான் காரில் போய் உட்கார்றேன்.
சரிங்க அத்தை, நீங்கள் சொல்கிறதுனால நான் போகிறேன். சரி என் கண்ணு செல்லம், போயிட்டு வாம்மா. வா போகலாம்.
ம் ம். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
அவனை பார்த்து ஏன் நீ திடீர்னு இப்படி கேட்டுட்டீங்க? விளையாட்டுத்தனமாக துரு துருன்னு இருக்கிறதுனாலயா? ஆமாம்மா, அதனால தான் அப்படி கேட்டேன். என்னோடய அபிப்பிராயம் என்னென்னா, பெரியவங்களையும் பெரியவங்களையும் முடிச்சு போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் காயத்ரிக்கு அர்ஜுனையும் ரகுவுக்கு மல்லிகாவையும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் விருப்பப்படுறேன். நீ என்ன நினைக்கிற? இல்லை நீ என்னோடய ஆசை என்னென்னா, மல்லிகாவை தான் என்னோடய மூத்த மருமகளாக கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன். அதனால தான் நான் வந்து அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் இப்படி ஒரு முறை இருக்கிறத சொல்கிறீங்க. பசங்கக்கிட்டேயும் பேசலாம், அண்ணன்கிட்டையும் பேசலாம், எல்லாத்துக்கும் யாரை பிடிச்சிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க விருப்பம் போல் பண்ணி வைக்கலாம். ஏன்னா அவங்க தானே வாழ போகிறாங்க, நம்ம விருப்பத்துக்கு எதுவும் பண்ண முடியாதுல்ல நீ. சரிம்மா, ஓகேம்மா. முதல்ல சொத்து பத்து கணக்கை தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனுக்கு பெரிய லெவலில் சொத்து மதிப்பு இருக்கா இல்லை ரகுவுக்கு இருக்கான்னு, யாருக்கு இருக்கோ அதை பொறுத்து நான் என் பொண்ணை அவங்களுக்கு கட்டி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அப்போ தான் என் பொண்ணு சந்தோஷமாகவும் வசதியாகவும் வாழுவா.
ஆமாம், எங்கடி போய் சொல்லிட்டு போகிறேன்?
ஏய் நான் தான் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லலாம், உனக்கு என்னடா சும்மா வாடி போடின்ட்டு.
ம், அப்புறம் நான் கூப்பிடாம வேறு யார் கூப்பிடுவாங்க உன்னை?
பேசாமல் வண்டி பார்த்து ஓட்டு சரியா? அதுவும் அங்கே வருதுல்ல, அந்த இடத்துல இறக்கி விடு, நான் மித்ததை பார்த்துக்கிறேன்.
என்ன உங்கள் ஆஃபீஸ் இங்கேயா இருக்குது?
உன் வேலையை பாரு, எதுக்கு உனக்கு? நான் நிறுத்த சொல்கிற இடத்துல நிறுத்த, எனக்கு அது போதும். அத்தை சொன்னாங்களேன்னு தான் கூட வந்தேன், இல்லாட்டி நான் பஸ்ஸுக்கே வந்திருப்பேன்.
அடாடாடாடாடா, சரி ஈர இறக்கி விடுறேன். இவன் எதுக்கு இங்கேயே இறங்கணுங்கிறா? இது சரியில்லையே, ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் இவன் என்ன பண்ணுறான்னு தெரியும்.
என்ன இவ இங்கே வந்து நிற்கிறா? என்ன விஷயமா இருக்கும்? நீ ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணுறா.
டேய் முக்கி, இங்கே வாடா டேய்.
ஹாய் காயுக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரோ, சவி, இங்கே வாங்கடி.
ஹாய் காய்க்கா. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரோ, சவி, முகி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ட்ரெஸ்ஸஸும் ஃப்ரூட்ஸும் கொண்டு வந்திருக்கேன். ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, சண்டை போட்டுக்கக்கூடாது, ஓகேவா? அம்மா கிட்ட கொண்டு போய் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓ தேங்க்ஸ்க்கா.
முகி நல்லா படிக்கிறியாடா? நீங்கள் ரெண்டு பேரும்?
சூப்பராக படிக்கிறோம்க்கா. நான் தான் இப்போ ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருக்கேன் தெரியுமா? சரோவும் சவியும் கூட தான். ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீ மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா எங்களுக்கு அப்பப்போ நோட் புக்ஸு, பென்சில்ஸு, அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ்ஸு, சாப்பிட்றதுக்கு தேவையானதை யாரும் அந்த அளவுக்கு கொடுக்கறதில்ல. தேங்க்ஸ்க்கா. இந்த மாதிரி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா.
நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை கொடுக்குறேன், அவ்வளோதான். இன்னொரு விஷயம், நல்லா படிக்கணும். அப்போ தான் வந்து லைஃபுக்கு ரொம்ப நல்ல விஷயம்லாம் நடக்கும், சரியா? இதே மாதிரி நீ பெரிய பையனான பிறகு மற்றவங்களுக்கு, நீ கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகேக்கா, ஓகே, கண்டிப்பாக செய்வேன்க்கா.
சரி, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறீங்களா? இனி அக்கா ஆஃபீஸ் வேறு போகணும், டைம் ஆயிடுச்சு. ஓகே
அக்கா, உங்களுக்கு எப்போதான் கல்யாணம்? எங்களுக்கெல்லாம் கல்யாண சாப்பாடெல்லாம் போடுவீங்களா?
கண்டிப்பாடா, என்னோட கல்யாணம்னா நான் உங்களை கூப்பிடுறேன். மாப்பிள்ளை நீயே பார்க்குறியா, இல்லை நான் பார்த்துக்கவா?
உனக்கு என்னக்கா, சூப்பராக ஹேண்ட்ஸமாக ஒரு அண்ணாக்கு வருவாங்க, கவலைப்படாதக்கா.
அப்படியாடா, சூப்பராக ஹேண்ட்ஸமாக வருவாங்களா? தெரியல, பார்த்தா தெரியும்டா எனக்கு வரப்போகிறவங்க எப்படி இருப்பாங்கன்னு. இருக்கிற நிலைமைக்கு பார்த்தா எப்படி வருவாங்கன்னு கூட தெரில, பார்ப்போம். சரிடா, நல்லா படிங்க. சவி, சரோ ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும். ரெண்டாவது வந்துட்டு எந்த குறும்பும் பண்ணக்கூடாது, அம்மா அப்பாவும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நல்லா படித்து நல்லபடியாக பெரிய ஆளாக வரணும், ஓகேவா? உங்களோட கஷ்டமெல்லாம் உங்கள் படிப்புனால தான் தீரப்போகுது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பாய். நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு வேறு என்ன வேணுங்கிறத சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வந்து தரேன். இப்போ ட்ரெஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டீங்க. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு எனக்கு நோட்ஸ் கொஞ்சம் வேணும்க்கா. 2 ரூல் நோட்டும் 4 ரூல் நோட்டும் முடிய போகுது. நெக்ஸ்ட் வீக் வரும்போது அதை வாங்கிட்டு வரீங்களா? அக்கா எங்களுதும் முடிஞ்சிருச்சு தான். இவன் முகிது கூட முடிஞ்சிருக்கும். அவன் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இன்னும் எவ்வளோ ஜாலியாக சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான்னு. இன்னும் அவனுக்கு எது எது வேணும்னு கூட தெரியறது இல்லைக்கா. இன்னும் ஜாலியாகவே சுற்றிட்டு இருக்கான். நீங்கள் முடிஞ்சால் இன்னைக்கு கொஞ்சம் நிறையா வாங்கிட்டு வந்தீங்கன்னா இன்னும் எங்கள் தெருவோரம் இருக்கிற பசங்க எல்லாத்துக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்க்கா. சரிடா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டு நிறையா வாங்கிட்டு வந்து தர ட்ரை பண்ணுறேன். சரி பாய். வேறு யாராவது டோனர்ஸ் கிடைச்சாலும் நான் வாங்கிட்டு வரேன். பாய்.
பாய்க்கா, I love யூக்கா.
நானும் தாண்டி உன்னை லவ் பண்ணுறேன். உண்மையாக நீ இவ்வளோ நல்லவளாடி. நான் உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேன். Sorry D Gayu, I love you so much. இப்போ இந்த நிமிஷம் நான் முடிவு பண்ணுறேன், நீ தான் என் லைஃப் பார்ட்னர் இருக்கணும். ஏன்னா நீ தான் என் பொண்டாட்டியாக இருக்கணும்டி. ஏய் சாங்கை போடுங்கடா இப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கும்.
பாய்க்கா, பாய்.
பாய்க்கா, thank you so மச்க்கா. Love யூக்கா, பாய்க்கா. சரி bye, I love you all. நல்லா படிக்கணும் சரியா? அக்கா போயிட்டு நெக்ஸ்ட் வீக் சனிக்கிழமை வரேன். பாய் பாய்.
டேய் தம்பி, அந்த அக்கா யாருடா?
உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம்? நாங்கள் எப்படி அந்த அக்காவை பற்றி உங்ககிட்ட சொல்ல முடியும்?
இல்லைடா, ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் கேட்டேன். விருப்பம்னா சொல்லு, இல்லாட்டி விட்டுரு.
இந்த அக்கா சாட்டர்டே சாட்டர்டே எங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் நாங்கள் லாஸ்ட் வீக் என்ன இல்லைன்னு சொல்கிறோமோ அது எல்லாமே எங்களுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்கண்ணா. ஒரு 2 இயர்ஸாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. நாங்கள் எல்லாருமே அது மூலமாக கொஞ்சம் படிக்கிறோம். எங்களுக்கு தேவையானது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு போகிறாங்க. எப்பவுமே வந்து வார வாரம் எப்படி படிக்கிறீங்க, வேறு என்ன வேணும்னு கேட்டுட்டு எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அவ்வளோதானா.
இங்கே எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்கீங்கடா?
ஒரு 10-15 பேர் இருக்கோம் நான் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க.
ஓ, அவ்வளோ பேர் இருக்கீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேறு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள். நானும் அந்த அக்கா கூட நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு தரேன், சரியா?
அப்படியாண்ணா, கண்டிப்பாக வாங்கண்ணா. உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
என்ன வேணும்னு கேட்டேனே, அதை சொல்லலை.
நோட் புக்ஸு, பேனா, பென்சில், அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு தேவையான க்ளோத்ஸு, அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ஏதாவது திங்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் என்ன முடியுமோ அதை வாங்கிட்டு வந்து கொடுங்கண்ணா. நாங்கள் யாரையுமே இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டோம். முடிஞ்சதை அவங்க வாங்கிட்டு வந்து தருவாங்க, அவ்வளோதாண்ணா.
சரி, நெக்ஸ்ட் வீக் உங்களுக்கு எல்லாமே நான் வாங்கிட்டு வந்து தரேன், ஓகேவா? 20 பேர்த்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தூரம் வாங்கிட்டு வந்து தரேன். ஓகே, பாய்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. உங்கள் பேர்?
ரகு.
ஓகே, பாய் ரகு அண்ணா. நீங்களும் ரொம்ப அழகாக இருக்கீங்கண்ணா.
தேங்க்ஸ்டா, பாய்டா. அப்புறம் மீட் பண்ணுவோம். பாய் குட்டீஸ், பாய் பாப்பாங்களா, வரேன்.
பாய்ண்ணா.